என்ன சொல்கிறது, நிறைய அவமானப்பட்டேன் வேறு வேறு துறைகளில் வந்து. கைதட்டல் கூட, எனக்கு கூட கைதட்டல் கூட பெரிய ஒரு எனர்ஜி எங்களுக்கு கொடுக்கும் வந்து. அந்த எனர்ஜி கூட எங்களுக்கு கிடைச்சதில்லை இது வரைக்குமே.
நேர் சொந்தங்களுக்கு வணக்கம். நாங்கள் இப்பொழுது வதிரி டயமண்ட்ஸ் விளையாட்டுக் கழக மைதானத்திலே நின்று கொண்டிருக்கின்றோம். ஏன் இங்கு நிற்கின்றோம், எதற்காக வந்திருக்கின்றோம் என்று சொன்னால், ஒரு கலைஞனின் புதிய முயற்சியொன்றை ஊக்குவிக்கும் முகமாக எங்களுடைய வடலி ஊடக குழுமம் அவரை நேர்காணல் செய்ய வந்திருக்கின்றோம். உண்மையிலே எங்களுடைய கலை வடிவங்களிலே ஒவ்வொரு கலை வடிவங்களுக்கென்றும் பல்வேறுபட்ட சிறப்புகள் இருந்து வருவதுண்டு. அதை போல தான் இந்த சித்திரக்கலைக்கும் மிக சிறப்பான பல சிறப்புகள் இருக்கின்றது. அதாவது சொல்வார்கள், மிக ஒரு தனித்துவமான ஒரு கலை வடிவம் என்று இந்த ஓவிய கலையை சொல்வார்கள். அதைத்தான் சொல்வார்கள், சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம் என்பதைப் போல இந்த சித்திர கலையிலே ஒரு புதிய முயற்சியாக இருக்கக்கூடிய சன்லைட் ஓவியத்தை தன்னுடைய சிறப்பான ஒரு முயற்சியின் ஊடாக இந்த மைதானத்திலே ஒரு கடந்த ஒரு 4-5 நாட்களாக தொடர் முயற்சிகளின் ஊடாக வெளிப்படுத்தி வருகின்ற ஓவியர் பிரதீசன் அவர்களை இன்று அவருடைய முயற்சி எப்படி இருக்கின்றது, அவருடைய இந்த துறை சம்பந்தமான விடயங்களை நேர்காணல் செய்வதற்காகவும் அவருக்கு ஒரு ஊக்குவிப்பை கொடுக்கும் முகமாகவும் நாங்கள் இங்கு வந்திருக்கின்றோம். வாருங்கள், நிகழ்ச்சிக்கு செல்லலாம். பிரதீசன், நீங்கள் இந்த சித்திரக்கலையிலே எவ்வளவு காலமாக ஈடுபட்டு வருகின்றீர்கள்? உங்களுடைய இந்த கலை வடிவத்தினுடைய இந்த துறைக்குள்ளான உங்களுடைய ஆரம்பம் எப்படி அமைந்தது?
நான் இப்போ 8 வருஷமாக இந்த ஓவியத்துறையில் இருக்கிறேன் வந்து. இது வர்றதுக்கான முதலாவது காரணம் வந்து என்ன சொல்கிறது, நிறைய அவமானப்பட்டேன் வேறு வேறு துறைகளில் வந்து. அதில் பிறகு வந்து ஓவியத்துறையை வந்தான் எனக்கு கை கொடுத்தது.
இப்போ எல்லாருமே ஒவ்வொரு கலை வடிவங்களில் பொதுவான விஷயங்களை தான் ஈடுபடுவினோம். இப்போ நீங்கள் இந்த சன்லைட் என்ற இந்த இதை எப்படி கொண்டு வந்தீங்க?
ஓவியத்துறையில் வந்து சாதிக்கணுமன்ற ஆசை வந்தது. அதுக்கு வந்து புதுசாக ஒரு விஷயத்தை நாங்கள் செஞ்சால் தான் அது சாதனையாக மாறுமன்றதை வந்து தெரிஞ்சு கொண்டேன் நான். அப்போ அதன் மூலமாக சமூக வலைத்தளங்களை பார்த்தளவில் வந்து இந்தியாவில் விக்னேஸ்வர அண்ணா வந்து சன்லைட் ஆர்ட் வந்து செஞ்சுருந்தார் வந்து. அதை பார்த்து நாங்களும் முயற்சி பண்ணக்கூடாதா அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணதான் இப்படி ஒரு சன்லைட் ஓவியம்.
இப்போது எதற்காக நீங்கள் இந்த ஓவியத்தை இப்போ என்னத்துக்காக நீங்கள் அந்த முயற்சி எடுத்தீங்கன்னு சொல்லுங்கள். இப்போ யாரை பற்றி நீங்கள் யாரை வரைவதற்காக முயற்சி கொண்டிருக்கிறீங்க அந்த விஷயத்தை சொல்லுங்கள்.
இப்போ வரைஞ்சுட்டுருக்கிறது வந்து விராட் கோலி. லாஸ்ட்டாக வந்து இந்தியன் கப் அடிச்சிருந்தாங்க. அதனால் வந்து விராட் கோலின்ற படம் வந்து கீர்வம் வந்துட்டு அவருக்கு டெடிகேட் பண்ணணுன்றதுக்காண்டி ஒரு ஓவியம் வந்து செஞ்சிருந்தேன்.
நான் நினைக்கிறேன் குறிப்பாக இந்த துறையில் ஓவியத்தை விட இந்த சன்லைட் ஓவியம் என்கின்ற இந்த முயற்சியில் பொறுமை என்றது ஒரு மிக முக்கியமான நினைக்கிறேன். அதை பற்றி சொல்லுங்கள்.
நான் 2016 ஸ்டார்ட் பண்ணிக்கல ஓவியம் மட்டுமில்லை, கோலம் போடுவேன் ரொம்பவே நல்லா. கோலத்தில் வந்து ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் மினக்கட மாட்டேன். ஒரு 5-6 மணி நேரம் மினக்கட்டு தான் ஒரு கோலம் போடுவேன் பெஸ்ட்டாக. அப்படி பொறுமையாக இருந்திருந்தான் அடுத்த கட்டமாக ஓவியத்துறைகளை வந்தேன் நான். அந்த முதல் இருந்த பொறுமை இப்போ எனக்கு கை கொடுக்குது. ஸோ இந்த ஓவியத்துறை.
இன்றைக்கு இந்த ஓவியம் தொடங்கி எத்தனை நாளாக இது தொடங்கி இருக்கிறீர்கள், என்னத்தில் தொடங்கினீங்கள், இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன, அந்த விஷயங்களை சொல்லுங்கள்.
இந்த விராட் கோலின்ற படம் வந்து இப்போ நான் 4 நாளாக ஒர்க் பண்ணுறேன். இதுக்கு வந்து நார்மலாக பலகை ஓகே, நார்மல் பலகையிலையும் ஒர்க் பண்ணலாம், ஹெவியான பலகையிலையும் வந்து ஒர்க் பண்ணலாம். அது மட்டும் இல்லை, குவி விலை தேவை, குவி வாடி வந்து தேவை. என்னோட ஒரு சூரிய ஒளியை வந்து ஒரு இடத்துல குவிய வைக்கும்போது அந்த இடம் வந்து கீட்டுக்கு வந்து எரியும், எரிஞ்சு எரிஞ்சு வந்து கலர்ஸ் பண்ணுறோம். நாங்கள் சோக்கால கலர்ஸ் பண்ணுற மாதிரி நான் வந்து சூரிய ஒளியை வச்சுக்கொண்டு கலர்ஸ் பண்ணுறேன். மற்றது வச்சு சோக்கன்னு சொன்னால் போட்டில் சோக்கால கலர்ஸ் பண்ணும்போது வந்து டச் ஆகும். இது டச் ஆகாது. போட் ஒரு இடத்துல இருக்கும், கண்ணாடி கொஞ்சம் தூரமாக இருக்கும், சூரியன் ரொம்ப தூரமாக இருக்கும். வந்து மூன்றுக்கும் என்ன சொல்கிறது, இடைவெளி இருக்குது. இது ரொம்பவே கஷ்டமான ஒர்க்குன்னு சொல்லலாம். ஸோ பொறுமை ரொம்பவே முக்கியம்.
இன்றைக்கு ஒவ்வொரு கலை வடிவங்களையும் இந்த சந்தைப்படுத்தல் என்ற ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. இப்போ நீங்கள் இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் சமூக வலைத்தளங்களை பார்த்தோம்னு சொன்னால் ஓவியங்கள் ரத்தத்தில் ஓவியங்கள் கீறினம், மற்றது நிறைய புது புது முயற்சிகள் எல்லாம் செய்து கொண்டு வரினம். நீங்கள் ஒரு கஷ்டமான ஒரு விஷயத்தை கஷ்டத்தின் அடிப்படையில் செய்திருக்கிறீர்கள். இப்போ இப்படியான விடயங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணுமெண்டா, அதாவது சந்தைப்படுத்தல் ஊடாக ஒரு பொருளாதார ரீதியான ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் அடையணும்னு சொன்னால் இப்படியான விஷயங்கள் இருக்கணும்னு ஆசைப்படுறீங்க?
விராட் கோலின்ற உருவம் மட்டும் இல்லை, உங்களுக்கு பிடிச்ச உருவங்களை கூட என்னால் வந்து செஞ்சு தர முடியும். கப்பிள்ஸ் போட்டோ இருக்கட்டும், இல்லாட்டி கோயில் போட்டோவாக இருக்கட்டும், ஒரு ஸ்கூல் லோகோவாக இருக்கட்டும், ஒரு கம்பெனி லோகோவாக இருக்கட்டும், என்ன படம் என்றாலும் என்னால் வந்து சன்லைட் ஆர்ட்டால் வந்து செஞ்சு தர முடியும்ன்றது இந்த நேரத்தில் சொல்கிறேன். அதை அடுத்தது வந்து இது சன்லைட் ட்ராயிங் மட்டும் இல்லை, பென்சில் ட்ராயிங், போட்டு பெயின் ட்ராயிங், எல்லா விதமான ட்ராயிங்கும் என்னால் வந்து செஞ்சு சந்தைப்படுத்த முடியும். ஸோ அந்த வகையும் செஞ்சுட்டுருக்கேன். இப்போ குறுகிய காலமாக தான் இந்த சன்லைட் ஓவியம் வந்து கூடுதலாக எல்லோரும் வந்து யாருமா கேட்டுக்கொண்டே இருக்கிறாங்க. அதனால் வந்து சன்லைட் ஆர்ட் வந்து செஞ்சுட்டுருக்கேன்.
இப்போ இந்த இடத்துல நீங்கள் இந்த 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 சன்லைட் ஓவியத்தில் அதை முன்னெடுக்க நீங்கள் எதிர்கொள்கிற சவால்கள் எப்படி இருக்குது?
வெயில் வந்து ரொம்பவே கொடூரமாக இருக்கும். அந்த வெயிலை வந்து தாங்கிக் கொள்ளணும். அதை விட வந்து சில டைமில் வந்து பப்ளிக் பிளேஸில் வந்து ஒரு பொது இடத்துல வந்து செய்யும்போது நிறைய பேர் வந்து விஷ் பண்ணுவாங்க, சில பேர் வந்து ஒரு மாதிரி பார்த்துட்டு போவாங்க. என்னோட அதெல்லாம் நான் கடந்து தான் இது வரைக்கும் வந்திருக்கிறேன். எல்லாருக்கும் சொல்கிற ஒரே ஒரு விஷயந்தான், யாராவது ஒரு புதிய முயற்சி நல்ல முயற்சி எடுத்தால் அவங்கள வந்து வாழ்த்துங்க, விஷ் பண்ணுங்க. ஏன்னா அந்த விஷ் பண்ணுற விஷயந்தான் வந்து அவங்களுக்கு பெரிய ஒரு என்கரேஜாக இருக்கும். வந்து இல்லை இது வரைக்குமே என்ன சொல்கிறது, ஒரு கைதட்டல் கூட, எனக்கு கூட கைதட்டல் கூட பெரிய ஒரு எனர்ஜி எங்களுக்கு கொடுக்கும். வந்து அந்த எனர்ஜி கூட எங்களுக்கு கிடைச்சதில்லை இது வரைக்குமே. ஸோ உங்களுக்கு பிடிச்சவங்க யாராவது புதுசாக ஒரு முயற்சி செய்வாங்களா இருந்தால் அவங்களுக்கு வந்து விஷ் பண்ணுங்க கண்டிப்பாக. அதுவே பெரிய ஒரு அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். இந்த ஓவியம் வந்து ஒரு, அதாவது விராட் கோலியின் உருவம் வந்து ஒரு கிரவுண்டில் வச்சு தான் செய்யணும் பண்ணி வச்சு, அது வந்து கிரிக்கெட் கிரவுண்டில் செய்கிறது இன்னும் ஒரு நல்லா இருக்குமான்றதுக்காண்டி வந்து டைமண்ட் கிரவுண்டை வந்து நான் தெரிவு செஞ்சேன். நான் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாத தான் வந்தேன் நான். ஸோ இந்த இடத்துல என்னோடய ஆர்ட்டை பார்த்து எனக்கு வாழ்த்து சொல்லி அதை விட வந்து நிறைய உதவி செஞ்ச மீடியா, வெடலி மீடியாவுக்கு என்னோட மனப்பூர்வமான நன்றியை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.